அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தை அமாவாசை இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை திருவோணம் நட்சத்திரம் கூடி வரும் நாளில் அமைந்திருக்கு. இந்த நாள் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் கூடி வரும் இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இன்று இரவுக்குள் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைத்தாலும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் முதலில் ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு அடுத்து தேவையான பொருள் இரண்டு ஏலக்காய். பெருமாளை நினைத்து துளசியும் சுத்தமான நீரையும் முதல்ல எடுத்துக்கோங்க. அந்த சுத்தமான நீரில் துளசியை போட்டு ரெண்டு ஏலக்காயையும் போடுங்க. போட்டுட்டு திருமாலின் அம்சமான வாராகி தேவியை நினைத்து மனதார அந்த தீபத்தை பார்த்து வழிபடுங்க. வழிபட்டுட்டு வாழ்நாள் முழுவதும் மன நிம்மதியோடு இருக்கணும், ராஜயோகம் ஏற்படணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரணும்னு வேண்டிட்டு ராஜயோகம் தரக்கூடிய திருமாலின் இந்த இருபத்தி நான்கு திருநாமங்களை ஒரு முறை சொல்லுங்க. ஓம் சங்கர்ஷனாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் பிரத்யும்னாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் அனிருத்தாய நமக, ஓம் விஷ்ணவே நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் அதோகஷாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, ஓம் லக்ஷ்மி நரசிம்ஹாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஜனார்த்தனாய நமக, ஓம் ஹரிகேஷாய நமக, ஓம் உபேந்திராய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் கரையே நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக எனும் இந்த இருபத்தி நான்கு திருநாமங்களை சொல்லிட்டு நீங்கள் எடுத்து வச்ச தீர்த்த தண்ணீர் இருக்கு இல்லையா, துளசியும் தண்ணீரும் ரெண்டு ஏலக்காயும் போட்டு அந்த தண்ணீரை பருகணும். பருகிட்டு மனதார தூப தீப ஆராதனை காட்டி வழிபடுங்க. இவ்வாறு இந்த இருபத்தி நான்கு திருநாமங்களை இன்று நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக ராஜயோகம் ஏற்படும். இந்த இருபத்தி நான்கு திருநாமங்களை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன உச்சரிப்பு உங்களுக்கு புரியலைன்னா பார்த்தே சொல்லுங்கள். வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி, வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு கருங்காலியால் செய்யப்பட்ட வேல் அல்லது சூளம் அல்லது கருங்காலி குச்சி அல்லது கருங்காலி யந்திரம் அல்லது கருங்காலியால் செய்யப்பட்ட வாராகி குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அவரவர் நட்சத்திரத்துக்கு ஏற்றபடி அனுப்பி வைக்கப்படும். இதை பற்றிய மேலும் தகவலுக்கு nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஏலக்காயை கொண்டு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால் நிச்சயமாக தரித்திரம் நீங்கும், பணம் சேரும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.